எப்போதுமே ரூமில் உள்ளவங்க தான் நம்மளை தொல்லை பண்ணுவாங்க. ஒருத்தன் ஷூட்டிங்கன்ட்டு ஊருக்கு போயிட்டான், இன்னொருத்தன் வேலை விஷயமா 2 நாளாக அவனும் பிஸியாக இருக்கான். நிம்மதியாக இருந்தேன். நம்ம நிம்மதியாக இருந்தால் கடவுளுக்கு பொறுக்கவே பொறுக்காது போலக்கு. நாளைக்கு ஷூட்டிங்க்கு மதுரையிலேருந்து என் உயிரை வாங்குறதுக்கு இன்றைக்கே வந்திருக்காங்க. ஒருத்தன்ல 2 பேர் வந்திருக்காங்க பாருங்க. மூஞ்ச திருப்பிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுலேயும் அந்த உட்காந்துருக்கானே குண்டன், உன்னை மாதிரியெல்லாம் ஒரு மனுஷனை பார்த்ததே இல்லைங்க. நான் காலையில் வந்தேங்க அந்த டீ கடைக்கு. பாருங்களேன், அங்கே பாருங்கள், அவங்க ரியாக்ஷனை பாருங்கள். பாருங்களேன், நம்ம வீடியோ திருப்புறோன்னு தெரிஞ்சோடனே மூஞ்ச திருப்பிக்கிறாங்க. இப்போ பூரா என்ன தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாலாவது வாட்டி வந்திருக்கோம் அந்த கடைக்கு. வேலைக்கு போயிருந்தா இன்றைக்கி ஒரு 600-700 சம்பாரிச்சிருப்பேங்க. என்ன இவங்க வந்தாங்க, வந்தால் டீயை ஒரு ஏதோ ஒரு வாட்டி சாப்பிட்லாம். காலையிலேருந்து 350 ரூபா ஆயிருக்கு இந்த டீ கடையில் பில்லு. என்ன சாப்பாடு இல்லாமல் எழுதி வச்சுருக்கான் போலக்கு கடவுள். என்ன நம்மளை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாதுன்னு. வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு சோதனை இருக்கலாம், சோதனையே வாழ்க்கையாக இருக்கிறது எனக்காக தாங்க இருக்கும்.